சிராவயலில் நடைபெற்ற மஞ்சுவிரட்டு போட்டியில் வாடிவாசல் வழியாக இருநூற்றி நாற்பத்தி ஏழு காளைகளும் கட்டு மாடுகளாக முன்னூறுக்கும் மேற்பட்ட காளைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டது. மாடுகள் முட்டியதில் நூற்றி பதினேழு பேர் காயம். கண்மாயில் தண்ணீரில் மூழ்கி மாடும் மாட்டின் உரிமையாளரும் பலி. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே சிராவயல் கிராமத்தில் ஆண்டுதோறும் தை மூன்றாம் தேதி மஞ்சுவிரட்டு போட்டி விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இன்று நடைபெற்ற மஞ்சுவிரட்டு போட்டியினை கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன், மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் ஆகியோர் துவக்கி வைத்து உறுதிமொழிகளை வாசிக்க கலந்து கொள்ளும் வீரர்கள் உறுதிமொழி ஏற்றனர். பின்னர் வாடிவாசல் வழியாக காளைகள் ஒன்றன் பின் ஒன்றாக அவிழ்த்து விடப்பட்டது. ஒரு சுற்றுக்கு ஐம்பது வீரர்கள் என களம் இறங்கிய வீரர்கள் நூற்றி ஐம்பது பேர் கலந்து கொண்டு தங்களது வீரத்தை பறைசாற்றும் விதமாக மாடுகளை கட்டித் தழுவி வெற்றி பெற்றவர்களுக்கு கட்டில், பீரோ, அண்டா போன்ற பொருட்களை வாங்கி சென்றனர். முன்னதாக கட்டு மாடுகளாக முன்னூறுக்கும் மேற்பட்ட காளைகள் மஞ்சுவிரட்டு திடலில் ஆங்காங்கே அவிழ்த்து விடப்பட்டது. இக்காளைகள் முட்டியதில் மாடுபிடி வீரர்கள் மற்றும் பார்வையாளர்கள் என நூற்றி பதினேழு பேர் காயமடைந்தனர். இதில் முதலுதவி சிகிச்சை பின்னர் இருபத்தி ஏழு பேர் அருகிலுள்ள திருப்பத்தூர், காரைக்குடி, சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். இதில் இருவர் படுகாயமடைந்து ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த மஞ்சுவிரட்டின் பொழுது அருகில் உள்ள தென்கரை கண்மாயில் மஞ்சுவிரட்டுக்கு வந்த மாடும் அதை பிடிக்க சென்ற நடுவிக்கோட்டையைச் சேர்ந்த மாட்டின் உரிமையாளர் சைனீஸ் ராஜா என்பவர் குளத்தில் படர்ந்திருந்த தாமரை கொடியில் சிக்கி உயிரிழந்தார். தகவல் அறிந்த போலீசார் சைனீஸ் ராஜாவின் உடலை மீட்டு காரைக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரித்து வருகின்றனர்.
சேஃபா இருந்து பார்க்கணும். மேலதான் இருக்கணும். நீங்க எக்காரணத்தை மட்டும் உள்ள இறங்கக்கூடாது. அந்த கலெக்ஷன் பாயிண்ட் அங்க ரெண்டு குட்டியான ஒண்ணு பிளஸ் ஒன்னு உள்ள விட்டுட்டு அவங்கள பூரா உள்ள இருக்க சொல்லுங்க. பாருங்க, கீழே நிக்கிற மாதிரி நிக்கிறாங்க பாருங்க. அவங்கள பேரிகேடுக்குள்ள நிக்க வைங்க. போ.
கயிறு போட்டாங்க.
திருப்பத்தூர் வட்டம்
திருப்பத்தூர் வட்டம்
சிராவயல் கிராமத்தில்
சிறாவயல் கிராமத்தில் இன்று நடைபெறும்
இன்று நடைபெறும் தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான
வீர விளையாட்டான
ஜல்லிக்கட்டு மஞ்சுவிரட்டு கொண்டாடிடவும்
ஜல்லிக்கட்டு மஞ்சுவிரட்டு கொண்டாடுதலும்
நமது கலாச்சாரத்தையும்
நமது கலாச்சாரத்தையும்
பண்பாடையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊறும் செய்ய மாட்டோம் என்றும்
பண்பாடையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கும் எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்று வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல்
வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்றும் உறுதிமொழி ஏற்கிறேன்.
அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்றும் உறுதிமொழி ஏற்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
அருமை அருமை மாடு வெற்றி பெற்றது.
அருமை அருமை.
ஒரு கரண்ட் அடுப்பு மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் வழங்கும் பொங்கல் சாரி ஒரு மிக்சி மாட்டை பிடிச்சா மிக்சி சட்னி அரைக்கலாம். ஆத்தா தாத்தா பொங்கல் வாழ்த்துக்கள் யாருக்கும் பேசலாம். சீலிங் ஃபேனு அருமடா. விட்டுறா தம்பி, விட்டுறாதா விட்டுறாதா. ஆச்சா ஆத்தி மாடு ஜெயிச்சிச்சு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்கம் மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. அங்க ஒரு ஒரு புள்ளி, ஒரு புள்ளி, ஆறுமை ஆறுமை விட்டுறாத, ஆறுமை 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 வாடா. அந்த மாட போஸ் அவர்களே ஆளுங்கடா. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் கொழும்பு ஸ்ரீ மாநாடு கருப்புசாமி மாடு. ஐயா, அந்த ஆயிரத்தி ஐநூறு பேத்துக்கு நன்றி. அந்த ஆயிரத்தி ஐநூறு பேத்துக்கு நன்றி. பேசாம நான் கெஞ்சி நம்பர். ஏய் விட்டுருக்கடா, ஒரு மாடு தாண்டா பிடிச்சிருக்கீங்க, விட்டுறாங்க சாமியாடா. ஒரு சுத்தி நாற்பத்தி ஒன்பது, ஒரு ரெண்டு சுத்தி சுத்தி இருக்காங்க, ஒரு சுத்தி சுத்தி விட்டுறாத தம்பி, விட்டுறாத விட்டுறாத. மாடு விட்டுறாத. நல்ல முயற்சி. வாடா வாடா வாடா. சிப்ஸ் மாடு சேரு, ஒரு சேரு. அந்த வீரனுக்கு சேரு துடிக்க துடிக்குது ஒரு குரூப். ஆயா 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 தம்பி பல்கி அடிக்கிறார். மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா, ஒரு சேரு, ஒரு சேரு, ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. மாடு ரிட்டன் ரிட்டன். ஓசில ஓட்ட ஓசில ஓட்ட. ஏறா ஏறா ஏறா. ஓ கதவை சாத்து. வீரர்களை எச்சரிக்கை. டிக்க மேல அவங்க அவங்க மாறணும். மிக்சி ஒரு மிக்சி மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரிய பணம் வழங்கும் ஒரு மிக்சி. ஒரு ஆள் பிடிப்பா. ஏய் அது அவன் அப்படி வெளியேற்று, அவனை மட்டும் வெளியேற்றுங்க. நூத்தி தொண்ணூத்தி நாலு குக்கரும் பட்டு சேலை பட்டு சேலை. அதான் கொம்ப பிடிக்க கூடாது. ஒரே அப்படி விட்டாரா? ஒரு சுத்தி சுத்திட்ட, ஒரு சுத்தி சுத்திட்ட, விட்டுறாத விட்டுறாத. மாடு பிடிமாடுவா. கார்த்திக் சிதம்பரம் எம்பி வழங்க ஒரு அண்டா ஒரு சேரு. ஏய் தம்பி, மாடு பிடி மாடு மாடு பிடி மாடு. ஏய் தம்பி, ஏய் பாட்டாசு மாடு. அழகா சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி விட்டது. யாரும் பாதையில இடையூறு பண்ணாதீங்க. மாடு வெற்றி விட்டது. மிக அமைச்சர் கே ஆர் பெரியப்பணம் வழங்கும் ஒரு கரண்ட் அடுப்பு. ஏ ஒரு ஆள் பிரியா. பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பிரைஸ் இல்ல, பொங்கல் வாழ்த்துக்கள். ஒரு ஸ்டீல் கட்லு. கை கை ஆடா மஞ்ச காட்டு மைனா. மாடு பிடி மாடு யாருக்குமே பிரைஸ் இல்ல. திண்டுக்கல் மாவட்டம் எல்லப்பட்டி முத்தியா மணியார் மாடு. சூப்பர். விட்டுறா தம்பி, விட்டுறா தம்பி, விட்டுறாதா. மாடு பிடி மாடு வாடா, சிங்கக்குட்டி வாடா. நாலாம் நம்பர் வா. பிடிச்சாடா, பிடிச்சிக்கா. அருமடா. ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். என்னடா டிவிசி விட்ட மாதிரி மாதிரி வர? மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு செல்போனு. என்னடா ஆச்சு? அப்படி மெதுவா போனா இந்த கொஞ்சோண்டு நன்றிடா சாமி கடவுளே, கொஞ்சம் நன்றிப்பா. ஆ மாடு பிடி மாடு வாடா.